அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உடலில் தேவையற்ற கொழுப்பு கட்டி வளருது இல்லைங்களா, அந்த கொழுப்பு கட்டியை கரைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான தைலம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, வெத்தலை, மறிக்கொழுந்து, மல்லிகைப்பூ, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், மாதுளை தோல், தூதுவளை இலை, இது போக வேப்ப எண்ணெய், இதெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம கொழுப்பு கட்டி தைலம் ரெடி பண்ணி போகிறோம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே வந்து சின்னது, அதாவது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறது எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம், பூண்டு வந்து நாட்டு பூண்டு இருந்தால் நல்லாயிருக்கும். அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா கொடிவேலி வேர், சிவனார் வேம்பு, இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கணும். மெயினாக சிவனார் வேம்பு, கொடிவேலி, இது ரெண்டு தான் வந்து கட்டியை கரைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான மூலிகை. இதை ரெண்டும் கொதிக்க வச்சு இந்த தண்ணியை வடிகட்டி அதுக்கப்புறம் எடுத்து இந்த சரக்குகள் எல்லாமே அந்த தண்ணியை ஊற்றி தான் வந்து அரைச்சி விழுது மாதிரி எடுத்துக்கணும். விழுது மாதிரி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். வேப்பெண்ணெய் வந்து நம்ம வடை சட்டியில் வந்து எண்ணெய் காய்ச்சறதுக்கான இதில் வந்து நம்ம ஊற்றி கொதிக்க வைக்கணும். லேசாக கொஞ்சம் கொதிக்க கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சரக்குகள் எல்லாத்தையுமே அதில் போட்டுக்கலாம். வேப்பெண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா த திடமான எண்ணெய், நல்லா குவாலிட்டியான எண்ணெய் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு கொழுப்பு கட்டிக்கு நல்ல மருந்து வேலை செய்யும் இது. ஏன்னா நம்ம போடுற ஒவ்வொரு மருந்துகளுமே வந்து பார்த்திங்கன்னா திடமானதாக தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பயன்படுத்துகிறதுனாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா திடமான எண்ணெயாக, நல்லா குவாலிட்டியான எண்ணெயாக வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு லிட்டர் வந்து த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்கிறத வாங்கினீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது எண்ணெய் வந்து நான் வந்து இப்போ அஞ்சு லிட்ரு வந்து செய்கிறேன். அஞ்சு லிட்டருக்கான அளவுகள் எல்லாமே. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா எரியும் பொழுது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுற போது கொஞ்சம் மிக மிதமாக எரிய விடணும். இல்லைன்னா வந்து எண்ணெய் வந்து கருகி போயிடும். அதனால் வந்து மிதமான இதில் வந்து எரிய வச்சுக்கிட்டு லேசாக கிண்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடை சரக்குகள் ம மூலிகையெல்லாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த எண்ணெயில் வந்து கொட்டிட்டு நல்லா பதமாக காய்ச்சி எடுக்கணும். கம்பி பதத்துக்கு காய்ச்சி எடுக்கணும். கம்பி பதம் வந்து காய்ச்சி எடுக்கிறது என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது நல்லா மெருக விட்டு கடைசியாக ஒரு தொடப்பு குச்சி எடுத்து அதில் எண்ணெயில் நல்லா நனைச்சிட்டு தீயில காட்டினீங்க அப்படின்னா அந்த பொறி வராமல் எரியணும். நேராக மெழுகு மெழுகுவர்த்தி வச்சு நேராக எரியும் பார்த்திங்களா, அந்த பதத்துக்கு வந்து எரியணும். அதுதான் வந்து பதம். இதை வந்து கரெக்டாக பயன்படுத்தி நல்லா பதம் பார்த்து இறக்கி எடுத்து ரெகுலராக வந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த கொழுப்பு கட்டிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அற்புதமான ஒரு அருமருந்து இது. தொடர்ந்து இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.